எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா tik tok பற்றி. ஸோ tik tok இருக்கிற வீடியோலாம் எப்படி நம்ம ஹோம் ஸ்க்ரீன், அதாவது வால்பேப்பராக நம்ம செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்னுடைய ஹோம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்களா வீடியோவாக செட் ஆகிருக்கு பாருங்கள், வீடியோவாக செட் ஆகிருக்கு. இந்த மாதிரி உங்கள் மொபைலில் செட் பண்ணணும்னா இந்த அப்ளிகேஷன் தேவை. ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் வந்து ஒர்க் ஆகும். சரி வாங்க, நம்ம tik tok போய் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இங்கே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 ஆப்ஷன் காட்டும். இதில் ஃபஸ்ட்டு ஹால்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கணுன்னா ஃப்யூச்சரில் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த வீடியோ வந்து முன்னாடி வைக்கிறேன் பாருங்கள். வால்பேப்பரில் இங்கே ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஷேர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே பாருங்கள், இதை கொஞ்சம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் லைவ் ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள். இங்கே இந்த லைவ் ஃபோட்டோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆகிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா செட் வால்பேப்பர் அப்படின்னு மேலே ஆப்ஷன் காட்டும். இது தெரியுது பாருங்கள், செட் வால்பேப்பர். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் வைக்கணுமா இல்லை ஹோம் ஸ்க்ரீன் அண்டு லாக் ஸ்க்ரீனில் வைக்கணுமான்னு கேட்குது. ஸோ நம்ம வந்து ஹோம் ஸ்க்ரீனில் மட்டும் வச்சு காட்டுறேன். இப்போ ஹோம் ஸ்க்ரீனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்கோம், நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா வீடியோ வந்துடுச்சு. ஸோ நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி எந்த வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங்.